எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களும் நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய தேவ கண்மணி அக்கா நம்மளுக்கு ஒரு பார்சல் அனுப்பியிருக்காங்க. தங்க பிரிக்க போகிறோம். எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கத்தி இருக்கிற கையும் சேரங்க இருக்கிற கையும் சும்மா இருக்காதுன்னு. பார்சல் வந்தன்றைக்கே பிரித்து பார்த்தா அது பிள்ளைகளுமே பார்த்துட்டாங்க சொந்தங்களே. அந்த வந்த பொருட்கள் ஃபுல்லாக பிள்ளைகளுக்கான பொருள், பிள்ளைய தான் வந்து அந்த பார்சலை பிரிக்கிறக்காண்டி முன்முறமாக நிற்காங்க. அதை நாங்கள் பார்த்துட்டோம், அதை நீங்கள் பார்க்கணும்ல சொந்தங்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற முடியும் தான், கடன் மில்ல ஊறுகாய் தேவைப்பட்டாலோ கருவாடு தேவைப்பட்டாலோ மீன் கடையில் மீன் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே. போம்மா, ம் வாங்க. ம் இரு இரு. பொம்மை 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 பிரிப்போம்மா. அக்கா கூப்பிட்டு வருவோம். பியானிஸ்மா வாங்க. சொந்தங்களே, இதான் தேவ கண்மணி அக்கா கொடுத்து விட்ட பார்சல். எத்தான் பிரிக்க போறோம். நாங்க ஏற்கனவே பிரிச்சு பார்த்தாச்சு, நீங்க பார்க்கணும்ல, அதாங்க பிரிக்க போறோம்.
பொம்மை பொம்மை எனக்கு பொம்மை கடுக்குட்டு சியா பொம்மை அமுக்கு
தீயா புள்ள பார்த்துட்டாங்க, நிஸ்மா தான் இன்னும் பார்க்கல.
நானும் தான் சரியா பார்க்கல. இதான் மிட்டாய் பாக்கெட்டு
மிட்டாய் பாக்கெட்டு
பிரிச்சிருவோமா? பிப்போமா?
பிக்கலாமா?
சருமி அக்கா கொண்டு வந்த மிட்டாய் தானே?
சருமி அக்கா கொடுத்து விட்டது. ஆமா, இப்படித்தான் இருந்துச்சு. அது ஒரு காப்பி கலர் கணக்கா இருந்துச்சு.
ஏ
உனக்கு மிட்டாய் வேணுமா? வேணாம்.
அம்மா குடுப்பா.
வெளிநாட்டு மிட்டாயா இது?
அப்படித்தான் தெரியுது.
இந்தாங்க இந்தாங்க மிட்டாய், சாப்பிடுங்க சாப்பிடுங்க வாங்க.
அம்மா எனக்கு இந்த கலரு
அவங்க அப்பாட போயிருவாங்க. மிட்டாய் பாக்கெட்டு.
விளாட்ட மாதிரி
அடுத்தது ஒரு கவரா இருக்கே உள்ள.
அதுல என்னமோ இருக்கும்ல.
முட்டாய் திங்கும் போது மட்டும் பிரிக்கிறதுக்கு வந்துடுறா என்கிட்ட.
மிட்டாய் மட்டும் இல்ல, ரசனா கலரு இதுகளுக்கெல்லாம் போயிருவாங்க.
போ அக்கா பிச்சு தருவா போ.
இந்தா ரெண்டு தொப்பி நல்லா இருக்குது, கலரும் நல்லா இருக்குது.
கண்மணி அக்கா எனக்கு இந்த தொப்பி வாங்கி அனுப்பிடுறாங்க ரெகுலராக.
ஆள போலீஸ் கணக்கா இருக்கானா? தியா விஸ்வா எப்படி இருக்கு?
நல்லா இருக்குமா?
ஹாய் ஹாய் சொந்தங்களே, ஹாய். நல்லா இருக்கு தொப்பி. வைங்க வைங்க,
என்ன வேணுமா?
எடுப்போம் எடுப்போம். இவங்க ஃபுல்லா எதுக்கு வெயிட்டிங்ல இருக்கேன்னு எங்களுக்கு தெரியும்.
எதுக்கு?
டொண்டடாங்
அப்பாக்கு சட்டை.
வேணியன். அது ஃபுல் கை எவ்வளோ இருக்கு? அரை கை தான் போட முடியும். ஏன்னா உங்களை போட்டுனால இளவட்டத்துல வளர்த்தது இது. இப்ப மறுவ வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் கூட தூக்கி போட்டுரும் போலயே. நல்லா இருக்குது, நல்லா இருக்கலாமா?
ம் பார்க்க சும்மா இருக்கிறது.
நல்லா ப்ளூ கலர் நல்லா இருக்கு.
இந்தா.
இன்னொன்னு அதுக்கு மேல இந்த கலர்ல இருக்கு.
கலர் சூப்பராக இருக்குது பார்த்தியா?
இதுதான் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கலர்.
ஆமா, நல்லா இருக்கு. ஏய், கிரீன் கலர்ல இருக்குல்ல, சாக்லேட் கலர்ல.
என்ன என்ன கலரு?
இவ்வளவு தின்னுல சாக்லேட் கலர்ல இருக்கு.
ஆ, இங்கிட்டு அக்கு உட்காரு, கீழே உட்காருங்க, மிதிக்க கூடாது. நல்லா இருக்கு கலர், நல்லா இருக்கு.
ஆமா,
நம்ம தேவ கண்மணி அக்கா அனுப்புகிற பொருளையெல்லாம் பார்த்துருக்கியா?
பிச்சுதல்வா?
இதோட ரெண்டு நேரம் அனுப்பியிருக்காங்க.
அம்மா, பாப்பாவுக்கு வேணாமா?
வை.
நம்ம என்ன பயன்படுத்துகிறோம், நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே அனுப்புகிறாங்க.
போ, சாக்லேட் சாப்பாடு போ, பேசிட்டு ஓடு.
இது என்னது?
பிரி பார்ப்போம்.
பிரிக்கவா?
ம், பண்ணு படம் போட்டிருக்கு.
பண்ணு படம் போட்டிருக்குல இந்த இது, இந்த கடைகள்ல இந்த இது இந்த இது
என்னது அக்கு வாங்கு போ.
நல்லா இருக்கு.
பாப்பா உட்கார வைமா.
கீழே இருங்கம்மா.
அப்பதான் திக்கணும்.
பிச்சு கொடு, பிச்சு கொடு.
நல்லா இருக்கா? இந்த நீ ஒண்ணு வச்சுக்க. விபிஎஸ் போவியல்ல, போய் சாப்பிடுங்க.
ஆமா, அதுக்கு கொடு, அதுக்கு கொடு.
ஆ சரி, அங்க போகும்போது கொண்டு தரேன்.
அந்த அதில் அந்த ரெண்டு கேக்கையும் அந்த சின்ன பிள்ளைகளுக்கு கொடுயே.
யாருக்கு?
அது அந்த விபிஎஸ் போகிற பிள்ளைய இருந்துச்சுன்னா அப்படி எடுத்து கொடு.
இது ஒரு ஸ்வீட் போல,
ஸ்வீட்டு
நல்லா இருக்கு.
இது வேறயா?
இது வேற.
இந்த பிச்சுக்கு அப்புறம் எடுத்துமே
எல்லாமே நல்லா. இதெல்லாம் நாம பார்த்ததுல இல்லை, இங்கிட்டு நாங்கெல்லாம் பார்த்ததே இல்லை சொந்தங்களே.
எடுத்து எனக்கு
இதான் புதுசு எங்களுக்கு.
கேட்டா
ஆத்தாடி அகாட கணக்கு அவன் வருதுத்தா.
அடிச்சமா பாப்பாக்கு பாப்பா.
ஏ அகாடா பாப்பா பாரு, வா வா.
ரவி ரரோ
ராரி ராரோ. நீ என்னட்ட இருந்து கண்ணம்மா அகாடா போவட்டு.
பொம்மையா
ராரோ இந்த ரக்கு ராரோ டான்ஸ் ஆடுறாங்களாம். ஹாய் பொம்மைக்கு அவா கொடுத்துரு.
அக்குமா அக்குமா சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லு.
நீ அவ அவா கொடு பொம்மைக்கு. ஹாய் பொம்மைக்கு அவா கொடு, அவா கொடு. முத்து
முத்த கொடுத்துறாங்க.
பொம்மை உனக்கு என்ன நல்லா இருக்குதே பொம்மை.
அக்குமா ஹாய் சொல்லு சொந்தங்களுக்கு, அப்பதான் பொம்மை தருவாங்க. ஹாய் சொல்லு.
பொம்மை அப்படியே அவ்வளவு கணக்கா உருவத்துல இருக்கு தெரியாதா?
பிரிச்சு கொடு, பிரிச்சு கொடு பார்ப்போம். பிச்சிராத.
பிக்கல சிப்பு இருக்கும். அப்படியே கொழி போடணும். இதெல்லாம் ஜட்டிலாம் போட்டிருக்குதே, சலுவா துண்டு. உனக்கு கெட்டடு, உன்னைய கிடக்கா சலவா அடிக்குதுல, அதுக்கு நல்லா இருக்கு பொம்மை.
ராஜாமா உங்களுக்கு கிடக்கு
இது நல்லா இது ஒரு குறுக்குறை முறுக்கு கணக்கா இருக்கு.
குறுக்குறே
ம்,
முறுக்கு
ராஜாமா இடுமா.
பொம்மை ஏ பாப்பாக்கு சக்தி.
பாப்பாக்கு இல்ல போல, உங்களுக்கு தான் இருக்கும் போலயே.
உங்களுக்கு தான் காணும் போல. நானும் பார்த்தேன்.
ஆ
அவங்க அகானாவுக்கு தான் அனுப்புகிறேன்னு சொன்னாங்க.
ஆ
ஆனால் இவளு ரெண்டு பேருக்கும் தான் காணும். ஷார்ட்ஸ் மாதிரி பாப்பாக்கும் போடலாம்.
இல்ல
ஆ காணாதோ?
போட இடுப்பு
ஆனா உருவும்.
கலர் நல்லா இருக்கு. இந்தா
கருப்பு கலர் நல்லா
கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. அந்த ஷார்ட்ஸ் பெரிய ஆளுக்கு போடுவாங்கல்ல, அதே மாதிரி இருக்கும்.
ஜட்டி அஞ்சு இருந்து ஜட்டி நல்லா இருக்கு.
விளையாட்டம்மா.
இவ்வளவு உள்ள அந்த ஒண்ணுலதான் இருக்காங்க.
<laughs>
ஜாமான் சட்டி சொல்றாங்களே, எத்தனை நேரம் வாங்கி கொடுக்கறது? எல்லாத்துக்குலாம் வாங்கி கொடுப்போம், ஆனா ஒண்ணு கூட மிஞ்சாது. இப்ப சி சிலுவர்லயே வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஒரு நாள் தான் சொந்தங்களே.
இங்க அங்க என்னென்ன இருக்கு தெரியுமா?
அழகா இருக்குவாரு.
கேஸ் அடுப்பு இருக்கு, சின்ன அருவாமனை, சின்ன பொரிக்கஞ்சட்டி, பானை எல்லாமே இருக்கு. நல்லா இருக்கு. சரி பிரிச்சு பாத இது வச்சு விளையாடுங்க. லேட்டா என்ன போயிட்டு வந்து சபைக்கு போயிட்டு வந்து நல்லா இருக்கு சொன்னாங்களே.
ம்
சில்வர்ல லோட்டாலாம் ரெண்டு கிடக்கு, நல்லா இருக்கு. விளையாடுவீங்கல்ல, தொலைச்சிடக்கூடாது.
பெரிய பானை பெரிய பானை
ஆமா
சூப்பரா.
இதுவுமே ஒரு சேவு போல. எல்லாமே உங்களுக்கு தான்மா, உங்களுக்கு தான். நில்லுங்க நில்லுங்க, எடுத்து என்ன பாப்போம்.
என்னம்மா இருக்கு?
அவ்வளவுதான் போல.
பெரிய பானை.
என்னது பேப்பரா இருக்குல்ல?
தொப்பியா இருக்கும் பாரு.
ஆ
நிஸ்மாக்கு தொப்பி அனுப்புறேன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா வச்சுட்டு போயிருவீங்க போலயே.
ஆத்தாடி பையன் தான் நாங்கள் பிள்ளைக்கு
தொப்பி அனுப்பியிருக்காங்க.
பண்றதுக்கு கலர் நல்லா இருக்கு.
லூசா இருக்குதே,
டைட்டு வைக்கணும். டைட்டு வச்சு போட்டு விடுவோம்.
வைக்கலாமா?
ஏன்னா வெயில் அடிக்கிற நேரம் பாப்பா மொட்டையாக இருக்காளா.
நல்லா இருக்கு சொன்னாங்களே தொப்பி.
அந்த பின்னாடி உள்ள சுருக்கு ஆ நல்லா சுருக்கி அவ க தலைக்கு தகுந்த ஒரு வை.
போட்டு போவா,
கொண்டா பாப்போம்.
நாங்க போட்டு போவா.
ம் இந்த இப்படியா?
ம் நல்லா வை. வெயில் நேரம் அவளுக்கு தொப்பி தான் வைக்கணும்.
ம் நல்லா இருக்கு. கண்மணி அத்தை நான் சொல்லித்தரேன்.
கண்மணி
தேவ கண்மணி அத்தைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
தேவ கண்மணி அத்தைக்கு நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க வாங்கிட்டு வந்தது நல்ல சூப்பரா இருக்கு,
சூப்பரா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு நம்மளுக்கு உதவி செஞ்ச தேவ கண்மணி அக்காவுக்கு நம்ம என்ன கைமாறு செய்ய போறோம்னு தெரியல. எங்க குடும்பத்தையும் அவங்க குடும்பமா நினைச்சு நம்மளுக்கு பிள்ளைகள் மேல ஆசைப்பட்டு நம்மளுக்கு இவ்வளவு அனுப்பியிருக்காங்க.
சூப்பரா இருக்கு.
ரொம்பவே சந்தோஷமா இருக்குது சொந்தங்களே. தேவ கண்மணி அக்கா ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏ ஏ
இந்த
பிடிச்சிருக்கா தங்க பிள்ளைகளா?
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா.
உனக்கு என்ன பிடிச்சிருக்கு?
என்ன
எல்லாமே பிடிச்சிருக்கு.
எல்லாமே பிடிச்சிருக்கா?
விளையாட்டு தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு உள்ளது உங்களுக்கு தான் பிடிக்கும்.
இது கண்ணெல்லாம் எப்படி பூனை கண்ணு கணக்கா குட்டியா இருக்கு.
ஆமாம்மா.
அதே ஒரு புள்ள மாதிரில இருக்கு பார்க்க.
இதைத்தான் வளர்க்கணும். அகானா நீ போ, அகானா அகானா நீ போ. இந்தா இருக்கு பாப்பா, பாப்பா டாட்டா. இதே பாப்பா கணக்கா இருக்கு.
வேணாம்மா சக்கனால. அப்ப நாங்களே படுக்கிறோம்.
நல்லா இருக்குல்ல?
போ போ, சக்கு வேணாம், நாங்களே படுக்கிறோம் போ.
என்ன தட்டுவோமா?
அம்மா எனக்கு தாம்மா வேணும். அம்மா எனக்கு தான்.
ரெண்டு பேருக்கு பகிர்ந்து ரொம்ப இருக்குது. ரெண்டு பேரும் அக்காவும் தங்கச்சி தானே, பகிர்ந்து தருவேன் அம்மா, நீங்க வச்சு விளையாடுங்க.
சரிம்மா. ஏ கட்ட பாரு அம்மா.
உனக்குமா அப்படி கேக்கியே யாத்த யாத்த முன்வரம் அவ வந்து எடுக்கா
அடுப்பு
முடியாது. என்னது கண்ணாடி ஐயா?
ஆமா, இந்த இப்படி அள்ளுறதுமா இது.
ஆ ஆ
கண்ணாடி இல்லை, அது குண்டி பலகை.
வணக்கம் எனக்கு.
இல்ல கண்ணாடி போட்டிருக்கு.
ஆமா ஆமா.
அது அப்படி சிலுவர் மாதிரி காமிச்சிருக்காங்க.
ஏ
மிஸ்மா கேஸ் அடுப்பு பத்தியா?
அம்மா இதை எடுக்க முடியல.
நம்மளே சோறு வாங்கலாம் போல, பானை அவ்வளோ பெருசாக இருக்குது.
எடுக்க முடியல, மாட்டிக்கிட்டுமா.
இந்த கூட்டாஞ்சோறு பொங்கி சாப்பிடலாம் போல.
பின்னாடி பானை மாட்டிட்டு.
இதுல மிஸ்மா ரெண்டு பேருக்கு பிரிக்கலாம் அழகா. ரெண்டு பேருக்கும் தான் எடுத்து கொடுத்துருப்பாங்க போல. இங்க இரு, ஆளுக்கு ஒரு பொ இங்க நான் சொல்லித்தரேன் பாரு.
அம்மா எடுக்க முடியல.
இந்த உனக்கு ஒரு பொரிக்கஞ்சட்டி, உனக்கு ஒரு பொரிக்கஞ்சட்டி. ஆ சரியா?
ம்.
இதுல ஆளுக்கு ஒண்ணு. இதை பிடி, கீழே வையாத சொல்றேன். இதுல ஆளுக்கு ஒண்ணு சரியா? ஆளுக்கு ஒரு பானை இந்தாங்க சரியா? இந்தாங்க உனக்கு ஒரு இந்த லோட்டா, உங்களுக்கு ஒண்ணு. இந்தா இந்த குட்டி பானை. ஆ இந்த ஒரு குட்டி பானை. இந்தா ரெண்டு சட்டி. இந்தாங்க ஒரு சட்டி. அக்கு இருக்கிற இடத்துல என்னத்த இது பண்ண முடியும்? இந்தா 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 இது ஒண்ணு, இது ஒண்ணு.
போட்டாங்க. எனக்கு அருவாமனை
இந்தா ரெண்டு பேருக்கும் புடி புடிக்க ரெண்டு எனக்கா இருக்கு. ஆ இந்தாங்க. இதுக்கு என்ன இந்தா வச்சிருக்கா அவர் தூக்கி.
ரெண்டு பேருக்குமே கரெக்டாக வருதோ?
இதான் கடத்துச்சு. அதான் சேட்டை பிடிச்சிட்டு தான் உள்ள சேட்டை பிடிச்சிக்கல.
நவடியா பாப்போம்.
தட்டு எனக்கு தட்டு.
இந்தா இந்தா கண்ணு கரண்டி. இந்தா சோறு போடுற கண்ணு கரண்டி.
எனக்கு தட்டு.
இந்தா இருக்கட்டும் இருக்கட்டும், நில்லு தர்றேன்.
எனக்கு
ரெண்டு பேருக்குமே இருக்கு, நில்லுங்க.
தட்டு உனக்கு.
இந்தா லோட்டா, இந்தா லோட்டா. இவ அதுக்கு மேல இருப்பா போல.
எனக்கு பாஸ்தா வேணும்.
அவ்வளவுதானாக்கு? இந்தா இருக்கு.
அருவாமனை ஆறு எடுத்தா.
அருவாமனை ரெண்டு பேரும் வெட்டி, அருவாமனை ரெண்டு பேரும் வெட்டிக்கிடலாம்.
அது எடுத்தா அது எடுத்தா.
இந்த அகானா ஒன்று கையில் வச்சிருக்காயே,
ஏ அக்கே கொண்டா
தாத்தா நெட் வச்சிருக்கா.
இந்த கரண்டி
எனக்கு ஒரு அந்த கண்டி எடுத்துட்டேன். நான் இப்ப கட்டி.
எடுத்தியா? இது என்ன பாக்ஸாக்கு?
ஆமா, நான் நெட் எடுத்துக்கிட்டேன். இந்தா.
இந்தா
எப்படித்தான் இருக்கு?
சூப்பரா இருக்கு. தல
இந்தா அடுப்பு
பார்க்காமே சொல்றிய.
இத்தல வச்சிருல.
நல்லா இருக்கு தானே எடுத்திருக்காளுங்க. மூணு அடுப்பு இருக்கு. அப்ப சிலிண்டர் காணா, சிலிண்டர் தானே கேஸ் ஓடும். எப்படி வேலை வாப்பியா?
இல்ல போல ஏன்?
என்ன மூணு பேரும் அகானுக்கு ஒரு அடுப்பு கொடுத்துருங்க. நல்லா இருக்கு. எப்படி இருக்கு சொல்லுங்க.
சூப்பரா இருக்குது.
அந்த அடுப்பு இப்போ இவளுகளே பயன்படுத்த முடியாது,
வெட்டும் போல.
கூடல ஏன்
வெட்டிரும், பிளேடு மாதிரி இருக்கும் அது. நம்ம ஏற்கனவே வாங்கி கொடுக்கலையா,
ஆமா.
போல
பிளேடு மாதிரி இருக்கும்.
ஏய் சொல்லுங்க அப்பாட எப்படி இருக்குன்னு.
செமையா இருக்குது. நல்லா சூப்பரா இருக்கு. நீ சாய்ச்சது
நானா வாங்கிட்டு வந்தேன்.
ஏய் யார் வேண்டதா?
கண்மணி அத்தைக்கு.
யாத்தே பேரு யாபகம் இருக்கு.
ம்,
நீ சொல்லலையா?
கண்மணி அத்தை
மெய் மறந்துட்டாங்க பொருளை. பார்க்காத பொருளை பார்த்த மாதிரி தான் மெய் மறப்பாங்க.
நன்றி சொல்லு, நன்றி சொல்லுங்க.
நன்றி, கண்மணி ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி. நீங்க ஒரு நன்றி சொல்லுங்க. அல்லேலூயா இவங்க சொல்லிடுவாங்க.
அல்லேலூயா.